MediaLK Tamil நேயர்களுக்கு வணக்கம். இராணுவ தளபதி முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா கடந்த காலங்களில் ஒரு சரி சர்ச்சைக்குரிய வெள்ளை வெள்ளைக்குடி விவகாரம் தொடர்பில் கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய கருத்தொன்று தெரிவிச்சிருந்தார். இந்த கருத்தை மையமாக வை வைத்துக்கொண்டு MediaLK டாக்ஸ் நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன சரத் பொன்சேகாவை நேர்காணல் செய்திருப்பார். இந்த நேர்காணலில் இசைப்பிரியா தொடர்பில் சரத் பொன்சேகா சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை தெரிவித்திருக்கிறார். முக்கியமான ஒரு ஒரு தகவலை அவர் அவர் பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இசைப்பிரியாவின் விவகாரத்தில் இதுவரையில் எந்த ஒரு பொது பொத்தம் பொதுவாக இராணுவத்தின் பெயரை குறிப்பிட்டு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு இராணுவ வீரரின் அல்லது இராணுவ உயர் அதிகாரிகளின் பெயர் குறிப்பிட்டு இசைப்பிரியாவின் விவகாரத்தில் இதுவரையில் குற்றம் சாட்டப்படவில்லை. முதன்முறையாக சரத் பொன்சேகா ஒரு நபரின் பெயரை, இராணுவ உயரதிகாரியின் பெயரை குறிப்பிட்டு இவர்தான் இசைப்பிரியாவின் விவகாரத்துக்கு முழு பொறுப்பு, நிச்சயமாக இவர் பற்றி விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற தோரணையில் தகவல் ஒன்றை சரத் பொன்சேகா வெளிப்படுத்தியிருக்கிறார். இசைப்பிரியா விவகாரத்தில் நடந்தது என்ன? சரத் சரத் பொன்சேகா MediaLK டாக்ஸ் நிகழ்ச்சியில் ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தனவிடம் கூறிய கூறியது என்ன என்பது தொடர்பில் இந்த நேர்காணல் இந்த இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். குறிப்பாக சரத் பொன்சேகாவின் நேர்காணல் வெள்ளைக்கொடி விவகாரத்தை மையப்படுத்தியதாக இருந்ததால் இராணுவ இராணுவ வீரர்கள் தொடர்பில் பல்வேறு தகவல்களை ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன சரத் பொன்சேகாவிடம் முன்வைத்திருப்பார். ஒரு கேள்விக்கு பதிலளித்த சரத் பொன்சேகா, யுத்த காலத்தில் வந்து என்னுடைய முழு கவனமுமே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தான் இருந்துச்சு. ஆனாலுமே அப்போது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்ச தனியான ஒரு இராணுவ குழு ஒன்றை, இராணுவ புலனாய்வு குழு ஒன்றை கொழும்புல வைத்திருந்தார். அந்த குழு வந்து ஒவ்வொரு மாதமும் கூடி கூட்டங்களை நடத்தியிருந்தார் நட கூட்டங்களை நடத்தியிருந்தார். இந்த கூட்டங்களுக்கு இராணுவ தளபதியோ விமானப்படையின் தளபதியோ விமானப்படையின் தளபதி போன்றோர் அழைக்கப்படுவதில்லை. த தனியாகத்தான் இந்த கூட்டம் நடைபெறும் அப்படி என்பது போல ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருந்தார். இந்த குழுவே, அதாவது கோட்டாபய ராஜபக்சவின் கீழ் இலங்கி இயங்கி கொழும்பில் இயங்கிய இந்த குழுவே கடத்தல் போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டது எனவும் பொன்சேகா கூறியிருப்பார். குறிப்பாக ஆயுதங்கள் ஆயுதங்களை கொள்வன கொள்வனவு செய்வதற்காக தான் சீனா சென்றிருந்த போது சீனா பதினேழாம் சீனா சென்றிருந்ததாகவும் பதினேழாம் திகதி இரவிலேயே இலங்கைக்கு வந்ததாகவும் சொல்லியிருப்பார்.
இருநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங் ஆயுதங் ஆயுத கொள்வன ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காகவே தான் சீனா சென்றிருந்ததாகவும், இந்த இந்த ஒப்பந்தத்தில் தான் கையெழு கையெழுத்திடுவதற்கு சென்றிருக்கவில்லை என்றால் வேறொரு நாட்டுக்கு இந்த ஆயுதங்கள் வழங்க வழங்கிவிடுவோம் என சீனா சொல்லியிருந்ததாலேயே இறுதி யுத்த கால பகுதியில் தான் சீனா செல்ல வேண்டியிருந்ததாகவும் விளக்கம் அளித்திருப்பார். குறிப்பாக பதினேழாம் திகதி இரவு தான் தான் நாட்டுக்கு வர்றேன். ஆனால் பதினேழாம் திகதி காலையில் ஒரு முக்கியமான கூட்டம் ஒன்று நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொள் கலந்து கொள்கிறாங்க. அவர்களோட எம்னஸ்டி, ஐசிஆர்சி போன்ற அமைப்புகளின் இலங்கை தலைவர்கள் கலந்து கொள்கிறாங்க. கூடவே எரிக் சொல்ஹெய்மும் கலந்து கொள்கிறாங்க. இந்த கூட்டத்தில் வச்சு வெள்ளை தமிழீழ விடுதலை புலிகள் வந்து வெள்ளை கொடியோடு சரணடைய விரும்பினால் வெள்ளை கொடி வெள்ளை கொடியோடு சரணடையலாம் என்பது தொடர்பான தகவல்கள் அந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டிருக்குது. ஆனால் பதினேழாம் தேதி காலையில் இந்த கூட்டம் நட நடைபெற்றிருக்குது. பதினேழாம் தேதி இரவில் தான் நான் நாட்டுக்கு வர்றேன். இந்த கூட்டம் ப பற்றி எனக்கு எதுவுமே கோட்டாபய ராஜபக்சவோ இல்லை அல்லது வேறு யாரோ இந்த கூட்டம் பற்றி எனக்கு சொல்லவே இல்லை. நான் சீனாவில் இருந்த காலத்திலையும் இருந்து இருந்த காலத்திலையுமே கூட தொடர்பாடல் சாதனங்கள்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். அங்கே இருந்து இங்கே உள்ள இராணுவ உயர் அதிகாரிகளுடன், அதாவது ஷவேந்திர சில்வாவோடலாம் அடிக்கடி ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று தடவைகள் தொலைபே அந்த தொடர்பாடல் சாதனங்களை பயன்படுத்தி பேசிக்கொண்டு யுத்தத்தை வழி நடத்தி கொண்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த வெள்ளைக்கொடி விவகாரம் அந்த மஹிந்த ராஜபக்ச, பெசில் ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் கலந்து கொண்ட கூட்டத்தில் பேசப்பட்டிருந்தாலும் தனக்கு சொல்லப்படலை. ஆனால் கோட்டாபய ராஜபக்ச ஷவேந்திர சில்வாவுக்கு ஃபோன் பண்ணி புலிகள் வந்து வெள்ளைக்கொடியோட சரணடைய விரும்புகிறாங்க, வர அவ்வளோ பெரியும் வெள்ளைக்கொடியோட வர அவ்வளோ பெரியும் சுட்டுக்கொள்ளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கோட்டாபய ராஜபக்சவுக்கும் ஷவேந்திர சில்வாவுக்கும் தொலைபேசி உரையாடல் நடக்கும்போது அங்கே வந்து ஊடகங்கள் இருந்தா இருந்தா இருந்தாங்க. எனவே அந்த ஊடக ஊடக கேமராக்கள் இருந்துச்சு. அந்த கேமராக்களில் வந்து இந்த தொலை இந்த இந்த கன்வர்சேஷன் வந்து ரெக்கார்ட் ஆகியிருக்குது. அந்த வீடியோவை நான் வந்து விரைவிலேயே வெளியிடுவேன் அப்படின்னும் சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறாரு. ஷவேந்திர ஷவேந்திர சில்வா கோட்டாபய ராஜபக்ச இடையில இந்த வெள்ளைக்கொடி விவகாரம் பற்றி பேசப்பட்டிருந்தாலுமே கூட அது வந்து அந் அந்த இடத்தோட முடிஞ்சிருச்சு. அது வந்து இராணுவ இராணுவ வீரர்களுக்கு, களத்தில் இருந்த இராணுவ வீரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க கொண்டு போய் சேர்க்கல, அது தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக பதினேழாம் தேதி இரவு இரண்டு முப்பது மணி அளவில் தான் யுத்தம் ஆரம்பிக்குது. புலிகள் சைட்லேருந்து தாக்குதலை ஆரம்பிச்சிருப்பாங்க. பதில் தாக்குதலை இராணுவத்தினர், அங்கே சூழ்ந்து கொண்டிருந்த இராணுவத்தினர் வந்து மேற்கொண்டிருப்பாங்க. குறிப்பாக புலிகள் வந்து ஒரு சிறிய பகுதிக்குள்ளே முடக்கப்பட்டு இருப்பதால் தாக்குதல் நடக்குது, நைட்டில் நடக்குது. ஸோ வெள்ளை கொடியோடு யாரும் வந்து சரண வெள்ளை கொடியோடு யாரும் வர்றதுக்கான வாய்ப்போ, அப்படியே வெள்ளை கொடியோடு வந்திருந்தாலுமே கூட இந்த துப்பாக்கி துப்பாக்கி சூடுகள்லேருந்து அவங்க தப்பிச்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
நான் நான் யுத்தத்தை நான் என்ன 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 என்னுடைய நேரடி அந்த அந்த மாதிரி தான் அவர் சொல்லியிருப்பார். நேரடியான கண்காணிப்புக்குள்ள யுத்தம் நடந்துச்சு. அந்த அந்த பால் ஷவேந்திர சில்வா, கோட்டபய ராஜபக்சம் இதை பற்றி பேசியிருந்தாலுமே கூட வெள்ளைக்கொடி விவகாரம்னு ஒன்று நடக்கலை. வெள்ளைக்கொடியோட யாரும் வந்து சரணடையலை, நாங்கள் அவங்கள துப்பாக்கியில் சுட்டுக்கொள்ளவும் இல்லை அப்படின்ற மாதிரியான கருத்தையும் முன் வச்சிருப்பார். அப்போ ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன, ஷவேந்திர சில்வாவை நீங்கள் அண்மையில் மீட் பண்ணியிருந்தீங்க, இதை பற்றி பேசுனீங்களா அப்படின்னு கேட்பார். இல்லை, நான் ஷவேந்திர சில்வாவோட மீட் பண்ணேன், ஆனால் நான் இதை பற்றி பேசலை, நான் ஒருபோதும் ஒருபோதும் இதை பற்றி நான் அவரோட கலந்துரையாடலை. இந்த விடயத்தில் ஷவேந்திர சில்வா தவறு செய்திருக்கார் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஷவேந்திர சில்வாவுக்கு அந்த அந்த மனுஷன் சொல்லியிருப்பார். ஆனால் ஷவேந்திர சில்வா இந்த இந்த விடயத்தில் தவறு செய்யலை. அவர் செஞ்ச ஒரு தவறு என்னென்னா, கேமராக்கள் கேமராக்கள் அங்கே இருக்கிறத மறந்துட்டு அதை இதை பற்றி இதை பேசினது தான் அவர் செஞ்ச தவறு அப்படின்னு பொன்சேகா சொல்லியிருப்பார். ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன மற்றொரு கேள்வியை முன்வைப்பார். அதாவது சரணடைந்த விவகாரத்தில் வந்து தற்போதைய அரசாங்கம் கூட அந்த பிரச்சனைக்கு ஜெனீவாவில் முகம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு தானே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருப்பார். சரத் பொன்சேகா சொல்வார், ப இறுதி யுத்த கால பகுதியில் பன்னிரெண்டாயிரம் பேர் சரணடைந்தாங்க அப்படின்னு சொல்லி. தரிந்து ஜெயவர்தனை கேட்பார், உண்மையிலே பன்னிரெண்டாயிரம் பேர் தான் சரணடைஞ்சாங்களா அப்படின்ட்டு. அப்போ ஆம் நிச்சயமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பல்வேறு சந்தர்ப்பங்கள், அதாவது புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து ஒரு தடவை தொண்ணூத்தைந்தாயிரம் பொதுமக்களும், மற்றொரு தடவை ஒரு லட்ச ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் பொதுமக்களும் புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து இராணுவ கட்டுப்பாடு கட்டுப்பாட்டு பகுதிக்கு வருவாங்க. அப்படி இன்னொரு சந்தர்ப்பத்தில் அம் ஐம்பதாயிரமும் ஏதோ ஒரு ஒரு தொகையை சொல்லி சொல்லுவார். அந்த அந்த அளவான மக்களும் புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து வருவாங்க. இப்படி வரும்போது இவன் இப்படி இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்களில் புலிகள் கட்டுப்பாட்டு பகுதியிலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கு தமிழ் தமிழ் மக்கள் வரும்போது இவங்க மத்தியில் புலிகள் வலு புலிகள் வந்து சாதாரண மக்களாக ஒளிந்து கொண்டிருந்தாங்க. இப்படியான சந்தர்ப்பங்களை தான் அவங்க சரணடைஞ்சிருந்தாங்க. அதில் அது அதுதான் பன்னிரெண்டாயிரம் பேர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. புலிகள் சரணடையில சரணடைந்த போது அவங்களுக்கு தேவையான உடை, உணவு, மருந்து, அவங்க புனர்வாழ்வு அளித்து போ வெளியில் செல்லும் வரையில் அவங்கள வந்து இராணுவம் வந்து பாதுகாத்ததாக ச சரத் பொன்சேகா சொல்கிறாரு. அப்படி அப்படியே இருந்தாலும் கூட ஒரு ஒரு சில சம்பவங்கள், ஒன்று ரெண்டு சம்பவங்கள் முறைப்பாடுகள் இராணுவத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதில் ஒன்று தான் இசைப்பிரியா விவகாரம். வவுனியாவில் பொதுமக்கள் தங்குவதற்கு கிராமங்கள் போன்ற பல இடங்கள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அங்கே இருந்த பொதுமக்களுக்கு மத்தியில் தான் இசைப்பிரியா பிடிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு காணப்படுதுன்னு சொல்லி சரத் பொன்சேகா, முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா சொல்லுவார். அப்போ உடனடியாக ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தனை கேட்பார், இப்படி ஒரு சம்பவம் உண்மையிலே நடந்திருந்துச்சுன்னா அது பற்றி விசாரிக்க வேணும் தானே அப்படின்ட்டு. அதுக்கு க நிச்சயமாக விசாரிக்கப்பட வே சரத் பொன்சேகா சொல்லுவார், அதுக்கு நிச்சயமாக அது விசாரிக்கப்பட வேண்டும். இசைப்பிரியான விவகாரத்தில் கபில ஹெந்தே வித்தாரணக்கு வந்து அவரோட குழுவுக்கு வந்து நிச்சயமாக தொடர்பு இருக்குது. அதே போல் ச இராணுவ சரணடைந்தவர் சிலரை வந்து கொலை செய்ததாக ஜெகத் ஜெயசூர்யா மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது. இந்த குற்றச்சாட்டுகள் மீது, அதாவது குறிப்பாக ஜெகத் ஜெயசூர்யா மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நான் இராணுவ தளபதியாக இருந்த காலப்பகுதியில் ஒரு விசாரணை முன் விசாரணையை ஆரம்பிச்சிருந்தேன். அந்த விசாரணை வந்து பாதியில் நிறை நிறைவடைஞ்சிருச்சு. இந்த இந்த காலப்பகுதியில் தான் ஜெகத் ஜெயசூர்யா வந்து இராணுவ தளபதியாக நியமிக்கப்படுறாரு. நான் வந்து மஹிந்த ராஜபக்சவை சந்திக்கும் போது நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். ஜ ஜெகத் ஜெயசூர்யாவுக்கு வந்து சரணடைந்தவர்களை கொலை செய்த குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அதை மஹிந்த ராஜபக்சக்கு சொல்லி இருந்த சொல்லியிருந்தேன். இருந்தாலுமே அவர் வந்து இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லுவார். இசைப்பிரியா தமிழீழ விடுதலை புலிகளின் ஊடக பிரிவில், அதாவது செய்தி வாசிப்பாளராக ப இருந்த இருந்த ஒருத்தர். அவர் வந்து ஆயுதமேந்திய போராளியா இல்லை போராளியா அல்ல அப்படிங்கிற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. குறிப்பாக இசைப்பிரியாவின் உறவினர் உறவினர்கள் கூட இசைப்பிரியாவோட இசைப்பிரியா வந்து ஒரு ஷெல் தாக்குதல்லையோ அல்லது வேறொரு சந்தர்ப்பங்களையோ கொலை செய்யப்பட்டிருக்கலாம், அவங்க உயிரிழந்திருக்கலாம் என்று தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சேனல் ஃபோர் வீடியோ வெளியான பிறகு தான் முழு உலகத்துக்குமே தெரிய வந்தது இசைப்பிரியா பிடிக்கப்பட்டு, அந்த வீடியோ பார்க்குற அனைவருக்குமே அந்த வீடியோக்கு பிறகு முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தான் இசைப்பிரியா பிடிக்கப்பட்டு சித்திரவதை செய் செய்யப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இராணுவத்தினர் மீது முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இசைப்பிரியா விவகாரத்தில் இதுவரையில் எந்த ஒரு இராணுவ வீரர்களின் பெயரோ இவர்கள் தான் இந்த விவகாரத்தை செய்தார்கள் என்று நேரிட எந்த எந்த விதமான குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படாத நிலையில் இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா, இராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர், அப்போதைய இராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளராக பணிப்பாளராக இருந்த கபில ஹெந்தே விதானவின் பெயரை குறிப்பிட்டு இசைப்பிரியாவின் விவகாரத்துக்கு இவரோட குழு தான் நிச்சயம், இந்த குழுவுக்கு தான் நிச்சயமாக தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லியும் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. MediaLK Tamil YouTube சேனல்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறு மைய நீரோட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் பேசப்படாத ஆனால் பேசப்பட வேண்டிய பல விடயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.